அறிவு என்றால் என்ன? அதை நாம் எங்கிருந்து பெறுகிறோம்? சற்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கிருந்து இந்த அறிவு வருகிறது? நம்முடைய வாரியார் சுவாமிகள் சொல்வார், எங்கிருந்தும் வரவில்லை. எப்படி மலருக்குள் மணம் நிறைந்து இருக்கிறதோ, விளக்கினுள்ளே ஒளி நிறைந்து இருக்கிறதோ, தங்கத்திற்குள்ளே அணிகலன் நிறைந்து இருக்கிறதோ, அதை போல் ஆன்மாவிற்குள்ளே அறிவு நிறைந்து இருக்கிறது. அது எங்கிருந்தும் வரவேண்டியது இல்லை என்கிறார். ஏனென்றால் வந்தது விலகும் என்பது ஒரு முதுமொழி. வந்தது விலகும் என்பது முதுமொழி. விருந்தினர்கள் வருகிறார்கள், அவர்கள் சென்று விடுவார்கள். காய்ச்சல் வருகிறது, அதுவும் போய்விடும். வந்தது விலகும். அறிவு விலகுமா? அறிவு நிறைந்தே இருக்கிறது நம்மிடம். இந்த அறிவு என்பது நம்முடைய வள்ளுவத்தில் தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால் அறிவுடைமை என்பது எவ்வளவு பெரிய பேர் வாய்ந்தது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவோ நூல்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் இல்லாத உலகிற்கு செல்லாத வழியை காட்டுகின்றன. இல்லாத உலகிற்கு செல்லாத வழியை காட்டுகின்றன. குறள் மட்டும்தான் இருக்கின்ற உலகில் வாழ்கின்ற மக்களுக்கு வழியை காட்டுகின்றது என்று பெரியவர்கள் சொன்னார்கள். ஜெர்மனியில் அமைதிக்கான நோபல் பரிசை வாங்கினார் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அதே ஜெர்மனியை நீங்கள் நினைத்து பாருங்கள், 4 கோடி மக்களின் சாவுக்கு காரணமானவன் ஹிட்லர். குறைந்தது 2.75 கோடி மக்களை அவர் மட்டுமே கொலை செய்தார் என்று உலக வரலாறு சொல்கிறது. அப்படியானால் அப்படிப்பட்ட நாட்டில் ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய நோபல் பரிசு பெற்ற, அமைதிக்காக நோபல் பரிசு பெற்ற அந்த அறிஞர் சொல்கிறார், இந்த உலகத்தில் இந்திய சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் என்கின்ற நூலை அவர் எழுதுகிறார். அந்த நூலிலே 33 குறட்பாக்களை அவர் அங்கே சொல்கிறார். அந்த குறட்பாவை அவர் அதை ஆராய்ச்சி செய்து அவர் சொல்கின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறார்? உலகம் முழுவதும் வாழ்கின்ற மனிதனுக்குரிய வாழ்க்கைக்கு உரிய அன்பு நெறியை கற்றுக் கொடுப்பது நம்முடைய திருக்குறள் என்கிறார். அதோடு அவர் இன்னொன்றை சொல்கிறார், உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு என்கிறார். உலகில் எவ்வளவோ செம்மொழிகள் இருக்கின்றன, எந்த செம்மொழியை காட்டிலும் இந்த செம்மொழியில் படைக்கப்பட்ட இந்த ஒப்புயர்வான இந்த திருக்குறள் என்கின்ற மேன்மையான நூல் ஞானத்தை வழங்குகிறது. எல்லா செம்மொழிகள் சொல்லக்கூடிய அனைத்தும் இங்கேதான் இருக்கிறது. ஒரு மொழியிலும் புதிதாக இல்லை என்கிறார். ஏனென்றால் நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்கிறது பாருங்கள், அவளுக்கு நிகர் அவளேதான். 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிறார். பாகிஸ்தான் என்ன செய்கிறது?
வெற்றி மேல் வெற்றி என்று குவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்திய ராணுவ அதிகாரிகள், வீரர்கள் எல்லாம் திகைத்து போகிறார்கள். எங்காவது நம்முடைய படைகளை அனுப்புகிறோம், அந்த படைகளை எல்லாம் பாகிஸ்தானியர்கள் உடனே வீழ்த்தி விடுகிறார்கள். அது எப்படி? நமக்குத்தான் தெரியும். எந்த இடத்தில் எவ்வளவு துருப்புகள் போகின்றன என்பது நமக்குத்தான் தெரியும். பீரங்கி படை எவ்வளவு இருக்கிறது, காலாட்படை எவ்வளவு இருக்கிறது, விமானப்படை எங்கே செல்கிறது, எல்லாம் நாம் அறிந்தது. அது எப்படி பாகிஸ்தானியர்கள் உணர்ந்து கொண்டு உடனடியாக இதை வீழ்த்துகிறார்கள் நம்மை என்று எல்லோரும் ஆலோசிக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. தகவல் பரிமாற்றத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நம்முடைய இந்திய வீரர்கள், ராணுவ அதிகாரிகள் தகவல் பரிமாற்ற கட்டளையகத்தில் இருந்து அவர்கள் செய்திகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள், தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பரிமாற்றத்தை அவர்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் இந்தியிலே பரிமாறப்படுகிறது இங்கே செய்தி. இந்தியும் உருதும் அக்கா தங்கச்சி, அதனால ஒற்றுமை உண்டு. என்ன பேசினாலும் அங்கே புரிகிறது. அதை புரிந்து கொண்டுதான் அவர்கள் அடிக்கிறார்கள். இந்த செய்தி உடனடியாக பிரதமருக்கு செல்கிறது. எல்லோரும் உடனே ஒரு கணம் பொறுங்கள். அப்படியானால் தகவல் பரிமாற்ற கட்டளையகத்திலிருந்து அனைத்து தகவல்களும் எதனால் செல்கிறது? ஹிந்தியில் பரிமாறப்படுகிறது, அங்கே செல்கிறது. அப்படியானால் நிறுத்துங்கள், வேறு ஒரு மொழியை நாம் உடனடியாக பயன்படுத்த வேண்டும். எந்த மொழியை பயன்படுத்துவது? குஜராத்தி வேண்டாம், ஹரியானி வேண்டாம், ராஜஸ்தானி வேண்டாம், வங்காளி வேண்டாம், பஞ்சாபி வேண்டாம். ஏனென்றால் எல்லா மொழிகளும் அக்கா தங்கச்சி மாதிரி உள்ள மொழிகள் அவை அனைத்தும். அப்படியானால் இந்தியாவில் என்னென்ன மொழிகள் இருக்கின்றன? தமிழ், தமிழ். உடனே பிரதமர் சொல்கிறார், அப்படியானால் உடனடியாக தமிழை உச்சரியுங்கள், தமிழ் சொற்களை சொல்லுங்கள் என்றதும் தூய தமிழ் சொற்களை சொல்கிறார்கள். யாருக்கும் பொருள் புரியவில்லை. உடனடியாக பிரதமர் ஆணையிடுகிறார், உடனடியாக நீங்கள் என்ன செய்யுங்கள், தகவல் பரிமாறுகின்ற இடங்களிலெல்லாம் தமிழர்களை இருத்துங்கள், அதுவும் படித்த தமிழர்களை இருத்துங்கள், தூய தமிழ் சொற்களை சொல்ல வையுங்கள் என்று உடனே ஆணையிட எண்ணி 13 நாட்களுக்குள் நம்மை தோற்கடித்துக் கொண்டிருந்த பாகிஸ்தானியனை ஓட ஓட விரட்டினோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவள் நம்முடைய தமிழன். மார்தட்டிக் கொள்ளலாம். மழைத்துளி நெருப்பு துண்டின் மேல் விழுகிறது. விழுந்த வேகத்தில் சுர் என்ற சத்தத்தோடு காணாமல் போய்விடுகிறது. அதை போல்தான் சிலரோடு நாம் சேர்கின்ற பொழுது அடையாளமே தெரியாமல் போய்விடுவோம். அதே மழைத்துளி ஒரு தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரை இலையின் மேல் விழுகிறது. அப்பொழுது சில நொடிகளாவது அந்த நீர் அந்த இலையிலே தங்குகிறது. அதை போல்தான் சிலரோடு சேருகின்ற பொழுது சில நாட்களாவது நாம் பெருமை உடையவர்களாக ஆகிறோம். ஆனால் அதே மழைத்துளி ஒரு சிப்பிக்குள்ளே விழுகின்ற பொழுது அது முத்தாக உருவெடுக்கின்றது. அந்த முத்து தனக்கும் பெருமையை சேர்த்து தன்னை சார்ந்தவர்களுக்கும் பெருமை சேர்த்து எவ்வளவோ ஆண்டுகளாக வாழ்கின்ற பெருமையை உடையதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட முத்துகளாக ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய சான்றாண்மை மிக்க அறிஞர் பெருமக்களிடையில் இன்று நான் பேசுகின்றேன் என்றால் அதற்கு காரணம் ஐயா கீழப்பாவூர் சண்முகையா அவர்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் மேலும் மேலும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வள்ளுவ பெருமான் என்ன சொல்கிறார்? உயர்ந்தவர்களை உன்னோடு இணைத்துக் கொள். நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா, அறிவுடைய ஒருவனைத்தான் அரசனும் விரும்புவான். அறிவுடைய ஒருவனை, அறிவு எல்லாருக்கும் இருக்கிறது, ஆனால் அந்த அறிவை வளப்படுத்திக் கொண்டவனை, அறியாமை என்கின்ற இருளை புறந்தள்ளியவனை அரசன் விரும்புவான். பெரியவர்கள் சொல்வார்கள், அறிவால் உழைப்பவன் ஆள்கிறான், அறிவால் உழைப்பவன் ஆள்கிறான், உடலால் உழைப்பவன் ஆளப்படுகிறான் என்று. இந்த கருத்திலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் அறிவு என்பது எப்படிப்பட்ட மேன்மையுடையது என்பதை. ஐயா சொல்கிறார், வள்ளுவன் சொல்கிறார், நீ சேர்கின்ற பொழுது உயர்ந்தவர்களோடு சேர். அது மட்டுமல்ல, அவர் சொல்கின்ற பொழுது அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சு. இதெல்லாம் 10 குறட்பாக்குள்ளே அவர் சொல்றார். நீ என்ன செய், அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சு. எவ்வளவு பெரிய, இன்னைக்கு நமக்கு பயமே வரமாட்டேங்குதே, பயமே வரமாட்டேங்குதே. சமீபத்துல கூட நம்முடைய செல்லிட பேசியில, கைபேசியில எல்லாம் சில வாட்ஸ்அப் வழியா நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்குது. நமக்கு தெரியும், கடல் அலை பக்கத்துல போய் இருந்தா கடல் என்ன செய்யும், உடனே இழுத்துட்டு போயிடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நாம என்ன செய்யறோம், நம்முடைய அறிவை தொலைத்து விட்டு அந்த கடல் அலைக்குள்ளே போய் இருந்து இழுத்துட்டு போகும்.